ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன நடந்துச்சு twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். பட் இந்த சாட்டர்டே சண்டேல சுத்தமாக லைவ் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். சாட்டர்டேவாச்சும் கொஞ்சமாச்சும் லைவ் இருக்கும். பட் இந்த வட்டம் வந்து வெள்ளிக்கிழமை ஷூட்டிங்னால பிக் பாஸில் மலையாளம் ஷூட்டிங்னால வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் அதை கேட்டுருந்தீங்க, என்னங்க ரெண்டு நாள் லைவ் இல்லை, என்ன ஆச்சுங்க, ஏதாவது பிரச்சனையான்ட்டு. அந்த மாதிரிலாம் ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. கண்டென்ட்டே உள்ள ஒன்றும் இல்லை, அப்புறம் என்ன பிரச்சனை இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இப்போது உள்ளே இருந்தவங்க நேற்று எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. உதாரணத்துக்கு பார்வதியோடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோபம் கோபம் சொல்கிறத விட நம்ம வந்து இவ்வளோ கரெக்டாக அந்த வாரத்துக்கு இருக்கும், அதுக்கான கிரெடிட் வந்து கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி விஷயம். ஏன்னா வெளியே இருக்கிற அந்த ஹேட்டு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, வெளியே வந்து நிறையா போட்டு நம்மளை தாக்குவாங்க அப்படின்ட்டு. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளே வந்து அம்மா கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேதுபதி எந்திரிக்க வச்சு ஒவ்வொருத்தவங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் தான் பொறுப்பு, நாங்கள் பொறுப்பு இல்லைன்ட்டார். அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது வந்து வெறும் பார்வதியை மட்டும் எடுத்து எழுப்பி சொல்லலையாம், கமருதீன் மட்டும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அடித்து இது பண்ணீங்கன்னா நீங்கள் தான் அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஷோக்கு நீங்கள் கையெழுத்து போட்டு வந்ததோடு சரி, அதுக்கடுத்து நீங்கள் எடுக்கிற முடிவும் நீங்கள் எடுக்கிற சில விஷயங்களும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக போகிறது நாங்கள் பொறுப்பு கிடையாது, சேனல் வந்து பொறுப்பு ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Aurora வை கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் வந்துட்டு இன்றைக்கும் சாட்டர்டே சண்டே எபிசோட்லேயும் இது பண்ணியிருக்காங்க. அதாவது விஜய் சேதுபதி கேட்டவன் நான் வெளியே போகிறேன்ட்டாப்புல, ஓகே சார் ஓகே அப்படின்ட்டாலாம். அதுக்கடுத்து இருமா நீ மக்கள் ஓட்டுப்படி போறீன்னு வெளியே போகிற அப்படின்ட்டு நாங்கள் அதுக்கு அவனை காப்பாற்றி வச்சிருக்கோம் கமான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உத்வேகம் கொடுத்து டீம்லாம் உட்காந்து பேசியிருக்காங்க. அதாவது உள்ள கண்டஸ்டன்ட்லாம் பேசி அடுத்த வாரம் நாமினேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நாமினேட் பண்ணி அனுப்பிடுறோம்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. She came only for money, அவ்வளோதான். அது ரொம்ப அழகாக கனி சொல்லுவாங்க. என்னன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அவங்க எழுதும் போதும் அவங்க அந்த இதில் ஒரு டாஸ்க் வச்சாங்க, அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காசுக்காக தான் வந்தேன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதை வந்து அழகாக ஹைலைட் பண்ணி கொடுத்தாங்க. அமித்தும் வந்து டாஸ்கில் இந்த வேகம் காட்ட மாட்டார். சுபிக்ஷா சூப்பராக சொல்லிச்சு ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவங்க வந்து பேசினா ஹர்ட் ஆயிரும்னு நினைக்கிறாங்க எல்லாருமே, தப்பாக நினச்சிருவாங்கன்னு சொல்லி. அது ஒன்று நல்ல ஒரு பாயிண்ட், வேல்டான பாயிண்ட் அப்படிங்கிறது. சபரியம் அப்படிதான், ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தெரியும் சார், ஆனால் வந்து எதுவும் பண்ண மாட்டா சார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கறது நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். சரியா, அடுத்து Aurora வுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் வைக்கிறாரு. இந்த மாதிரி நீ உள்ளே இருக்கணும்னா உள்ளே இரு, வெளியே போனால் நீயே இப்போ கேட்டு திறக்குவேன் அப்படின்றார். ஓகே சார் அப்படின்ட்டாலாம். அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு பாருங்க. அப்புறம் கட் பண்ணி பேசியிருக்காங்க, பேசி அதுக்கடுத்து திருப்பி ஷூட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ கெடுகெட்டுத்தனமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பிளேயரை, எந்த ஸ்டஃப்பும் இல்லாத பிளேயர், இது முதல் இன்டர்வியூ எடுக்கும்போது நீ சொல்லிருக்கலாமே. அப்போ இன்டர்வியூ எடுக்கும்போது நீ காசுக்காக வரேன் அப்படின்றதா, அப்போ எந்த அளவுக்கு இந்த விஜய் டிவி எவ்வளோ தூரம் தர கீழே இறங்கி பார்த்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. எப்படி மாட்டிக்கிட்டாங்க பாருங்க பச்சையா இந்த மாதிரியான விஷயங்கள்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்க எவ்வளோ கேடுகெட்டத்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி.
Aurora வை காப்பாற்றுறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் அந்த பிரவீன் ராஜோட எவிக்ஷன், அதெல்லாம் நம்ம வந்து என்ன பேசுறதுங்க. ஒரு இவங்களை கம்பேர் பண்ணும்போது பிரவீன் ராஜ், ஆதிரை, அப்புறம் போனவங்க எல்லாருமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நல்ல பிளேயர்ஸ் தான். எத்தனை பேர் போயிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். கலையரசனை விட்டுருங்க, அவனை விட்டுருங்க, துஷாரன் விட்டுருங்க, ஏன்னா அவனும் வந்து வேஸ்ட்டு தான். எனக்கு தெரிஞ்சு ஆதிரை அவங்களாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிளேயர் தான். பிரவீன் காந்தி கூட தூக்கி தூக்க வேணான்னு இருக்கேன், அவரை கூட வச்சிருக்கலாம் இவங்களை தூக்கிட்டு. கரெக்டு தானே? Aurora தூக்கிட்டு சரி ஆதிரையாச்சும் வச்சிருக்கலாம், அவங்களையும் வைக்கல. பிரவீன் எப்படா தூக்குவீங்க? ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரு, ஒரு டாஸ்க்னா அவர் மாதிரி எவனாலும் ஆட முடியாது. இப்போ டாஸ்க் வச்சா கூட எவனும் அந்தளவுக்கு ஆட மாட்டான் போல தெரியுது. உள்ள இருக்க ஒயில்டு கார்டும் வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஸ்கோப்பாக டாஸ்க்கில் சாண்ட்ரா மட்டும் தான் கொஞ்சம் தெரியுது எனக்கு ஓரளவுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே எனக்கு பெருசாக ஒரு ஹோப் இல்லை. ஸோ அவருக்கு அட்லீஸ்ட் வந்து எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, பிரவீன் ராஜ் திருப்பியாச்சும் கூட்டு வாங்கடா கூட்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். சரி, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இந்த கேம் எப்படி மாறப்போகுது? ஸோ இன்றைக்கி சாண்ட்ராக்கு ஒரு ஃபயரான ப்ரொமோ, மூணாவது ப்ரொமோ வரப்போகுது. அந்த ப்ரொமோ வந்த பிறகு கேம் எப்படி ஆகும்னா, ஒயில்டு கார்டு ஒரு குரூப்பு, ப்ளஸ் இந்த சைடு வந்து இன்னொரு குரூப்பு, திவாகர், பார்வதி, வியானா, சுபிக்ஷா, அமித் பார்கவ், இவங்களாம் வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கிறவங்க அப்படின்ற மாதிரி கருத்து வந்து வச்சுருக்காங்க. இவங்களாம் அநியாயம் பண்ணுறவங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ மாறி இருக்கு. இன்னொரு சைட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்க நியாயம் பண்ணுறவங்க, இவங்க அநியாயம் பண்ணுறவங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதை வச்சு தான் கேம் பிளே வந்து போக போகுது இனிமேல். இது நடுவில் கமருதீன் வேறு இருக்காப்புல. ஸோ இவங்கெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறப்ப கமருதீன் வந்து தனியாக ஸ்கோர் பண்ணிட்டு அவன் ரைட்டில் அடிச்சுட்டு போவானா அப்படிங்கிறதும் வந்து நமக்கு தெரியல. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இந்த மாதிரி அப்படிங்கிறது தான். கேமோட டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது அப்படின்றது நானே வந்து ரொம்ப ஆவலாக காத்து கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நான் எனக்கு என்ன ஒரு ஆதங்கம் அப்படின்னா, இந்த மாதிரி உள்ள விளையாடவே வேணாம், சும்மா வந்திருக்கேன் அப்படின்றவங்கள எதுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க விஜய் டிவிலேருந்து? அப்படிப்பட்டவங்க போகிறாங்கன்னா போய் தொலையட்டும். நேற்று அவங்கள அப்படியே அனுப்பி விட்டு பிரவீன் எவிட் பண்ணால் காப்பாற்றிருக்கலாம்ல. அப்போ நீங்கள் அவங்கள ஸ்டே பண்ணி பிரவீன் எவிட் பண்ணுறீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கேடு கெட்டத்தனமாக இருக்கீங்க. சரியா? எவ்வளோ கேவலமாக இருந்திருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப தப்பாக இருக்குது, ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. சரியா? இது தப்பு, இதை நம்ம அக்செப்ட் பண்ணவே முடியாது. இது வந்து பிக் பாஸ் வரலாற்றிலே இது கேவலமான ஒரு சம்பவமாக வந்து நம்ம பேசிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. சரியா? இதில் உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.